வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் வசிக்கும் ஈழ ஏதிலிகள் 10 நாட்களுக்குள் அந்நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமென காலக்கெடு விதிப்பு. போலீஸ் சேவையில் 1000 பெண் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை. யாழ்ப்பாணம் கந்தரோடையில் அமைக்கப்படும் பௌத்த மத்திய நிலையம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை. நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைப்பு. சமூக வலைத்தளங்களில் இலங்கை பெண்களின் ஆபாச படங்கள் விற்பனை செய்யப்படுகின்றமை தொடர்பில் விசாரணை. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் கொழும்பில் வாடகைக்கு விடப்பட்டுள்ளமை தொடர்பில் விசாரணை. மட்டக்களப்பில் வழிப்பறி கொள்ளையினால் உயிரிழந்த மூதாட்டி தொடர்பில் தகவல். இன்று முதல் நாட்டில் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவிப்பு. செப்டம்பரில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க திட்டம் என கனடா அறிவிப்பு. நடிகை ராதிகா வைத்தியசாலையில் அனுமதி. தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள 60க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தமது நாட்டிலிருந்து 10 நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என இந்திய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் பரமத்தி வேலூரில் உள்ள போலீசார் அவர்களுக்கு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர். முகாமில் உள்ள 62 பேர் பல வருடங்களுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களில் தமிழகத்திற்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் விசாக்களை புதுப்பிக்கவோ அல்லது இலங்கைக்கு திரும்பவோ முயற்சிக்காமல் பதிவின்றி சட்டவிரோதமாக முகாமிலேயே தங்கியுள்ளனர். இவர்களுள் சிலர் இலங்கைக்கு மீண்டும் சென்று முகாமுக்கும் திரும்பி வந்துள்ளனர். இந்நிலையில் காஷ்மீர் பகல்காம் தாக்குதல்களை அடுத்து சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியுள்ளவர்களை வெளியேற்றும் செயற்பாடுகளுக்கு அமையவே தற்போதைய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஏதிலிகள் நீண்டகால விசாக்களுக்கு விண்ணப்பித்து சட்டப்பூர்வமாக தங்க வேண்டும் என்பதே தமது விருப்பம் எனவும் இந்திய அரசு அதிகாரியொருவர் அறிவித்துள்ளார். இந்தியாவில் இலங்கை ஏதிலிகள் தொடர்பான விடயங்களை கையாளும் வெளிநாட்டு தமிழர்களின் மறுவாழ்வு மற்றும் நலத்துறை ஆணைக்குழுவிடம் தமது சொந்த நாட்டிற்கு செல்ல விரும்பும் இலங்கையர்கள் குறித்த தகவல்கள் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவ்வாறு மறுவாழ்வு முகாம்களில் உள்ள இலங்கை ஏதிலிகளில் இந்திய குடியுரிமையை கோரியுள்ளவர்கள் தொடர்பான தகவல்களும் அந்த ஆணைக்குழுவிடம் இல்லை என இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 1000 பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க தீர்மானித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் 5000 போலீஸ் உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலீசில் காணப்படும் ஆயிரக்கணக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வாகனத்தின் சாரதியை அப்பகுதி மக்கள் பலமாக தாக்கியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரை பின்னால் சென்ற டிப்பர் ஒன்று முந்திச் செல்ல முற்பட்ட போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் விபத்தை ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் சற்று முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கும் தொல்பொருள் திணைக்களத்திற்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து செல்கின்றனர். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணியொன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக பொதுமக்களிடம் இருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அவ்விடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத கட்டடத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த பகுதியில் கட்டடம் நிர்மாணத்தை நிறுத்துமாறு தன்னால் பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ள அவர், தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு Tamil பௌத்தம் இருந்த வரலாற்றை அத்தோடு இந்து மத சைவ மத வரலாற்றை மறைக்கும் வகையில் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது ஒரு தவறான செயல் என்பதை தாம் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ள யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் இவ்விடயத்திற்கு எதிராக மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டால் தாமும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். 1996ஆம் ஆண்டுடன் தொடர்புடைய செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரமும் பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் 1996ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான தீர்ப்பும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாவற்குழி பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு நேற்று அறிவிக்கப்படவிருந்தது. எனினும் வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தீர்ப்பிற்காக தவணையிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி அம்பிகா ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். முன்னதாக 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது 22 பேர் காணாமலாக்கப்பட்டனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் குறித்த மனு சம்பவத்துடன் தொடர்புடைய நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு பாரப்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து கடந்த சில வருடங்களாக இந்த மனு மீதான விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் தீர்ப்பிற்காக அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காலி கொஸ்கொட பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அடையாளம் தெரியாத நபர்களால் T56 ரக துப்பாக்கியினால் சுடப்பட்டு 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். டெலிகிராம் மற்றும் சமூக ஊடக கணக்கின் மூலம் பெண்கள் மற்றும் யுவதிகளின் ஆபாச படங்கள் விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சமூக ஊடக செயற்பாட்டாளரான சான்யா ஹேரத் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதன்படி டெலிகிராம் மற்றும் சமூக ஊடக பயனாளர்களுக்கு படங்களை அனுப்பி பணம் ஈட்டப்படுவதாக அவர் தனது சமூக ஊடக பக்கத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனை அடுத்து இவ்விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வந்தன. இப்பின்னணியில் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்துள்ளார். போர்க்காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகளால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை தெற்கின் பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களை 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன அனுமதி வழங்கியுள்ளார். ஜூலை 21ஆம் தேதியன்று கிரிபத்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரால் வெளிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் T56 ரக தாக்குதல் துப்பாக்கி 30 தோட்டாக்களுடன் 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். T56 ரக துப்பாக்கியை வவுனியாவில் இருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு சென்று குற்றத்தை செய்வதற்காக அதனை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து பின்னர் அதை வவுனியாவிற்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் தமது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியனர். விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வவுனியா குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு முக்கிய சந்தேக நபருடன் நெருங்கிய தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்களை கைது செய்தனர். இவர்கள் செட்டிக்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நேரியகுளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களின் வீடு மற்றும் தோட்டத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்ததாக விசாரணையாளர்கள் நீதிமன்றில் அறிவித்தனர். இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் குற்றங்களை செய்வதற்காக சேமித்து வைக்கப்பட்டிருந்தனவா அல்லது பணத்திற்காக பாதாள உலகக்குழு மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டதா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக போலீஸ் அதிகாரிகள் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் இருந்து 100க்கும் மேற்பட்டோரின் எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மே மாத நடுப்பகுதியில் ஆரம்பமான அகழ்வாராய்ச்சிகளுக்கு அமைய அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக இது பதிவாகியுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வாய்வில் சிறுவர்கள் உட்பட 102 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் கண்டறியப்பட்ட மொத்த எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 115ஆக உயர்வடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் பெரிய எலும்புக்கூட்டிற்கு அருகில் குழந்தையின் எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய அகழ்வின் போது பெரிய எலும்புக்கூட்டோடு குழந்தையின் எலும்புக்கூடு ஒன்று அரவணைக்கப்பட்ட விதத்தில் காணப்பட்டதாகவும் அது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மனித எலும்புகளுடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்களில் குழந்தையின் பால் போத்தல், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், காலணிகள் மற்றும் பாடசாலை பைகள் என்பனவும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது தோண்டப்படும் பகுதிக்கு அப்பால் மனித எலும்புகள் இன்னமும் உள்ளனவா என்பதை கண்டறிய அந்த இடத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்ய ஜூலை 25ஆம் தேதியன்று பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்டது. எனினும் பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து புதிய அனுமதி தேவையில்லை எனவும் பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து புதிதாக அனுமதி பெற தேவைப்படாத ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேன் இயந்திரத்தின் ஊடாக ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆய்வுகளை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். எலும்புக்கூடுகள் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மயான பூமியில் அகழ்வாராய்ச்சிகள் தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் யாழ் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் கடந்த மே மாதம் 15ஆம் தேதி அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்திர மகோற்சவத்தின் மூன்றாம் நாள் திருவிழா இன்று இடம்பெறுகின்றது. நேற்றைய இரண்டாம் நாள் திருவிழாவின் போது மாலை முருகப்பெருமான் வெள்ளி மயில் வாகனத்திலும் வள்ளி தெய்வானை அன்னப்பட்சி வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருங்காட்சி அளித்தனர். அலங்கார பிரியன் நல்லூர் கந்த சுவாமியருக்கு 25 நாட்களும் ஒவ்வொரு நாளும் புது புது அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார் என ஆலய நிர்வாகத்தினர் அறிவித்துள்ளனர். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவிற்கு பெருமளவிலான புலம்பெயர் தமிழர்களும் உள்நாட்டைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரின் வீட்டின் முன் வீதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த மூதாட்டி உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு நகர் நல்லையா வீதியைச் சேர்ந்த 81 வயதுடைய மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 24ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு குறித்த வயோதிப பெண் தனது வீட்டின் முன்பாக உள்ள வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டார். இதன்போது அங்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரில் ஒருவர் குறித்த வயோதிப பெண்ணின் கழுத்தில் இருந்த சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு தப்பிச் சென்றனர். இதனை அடுத்து வீதியில் விழுந்தவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்தார்.
எவ்வாறாயினும் குறித்த பெண்மணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். 2019ஆம் ஆண்டு தர்மச்சக்கரம் பொறித்த ஆடையை அணிந்ததற்காக பெண் ஒருவரை கைது செய்து தடுப்பு காவலில் வைத்ததன் மூலம் ஹசலக்க போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த பெண் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த பின்னர் உயர் நீதிமன்ற நீதிபதி யசந்த கோதாகொட, நீதிபதிகளான குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஷிரான் குணவர்த்தன ஆகியோரின் ஒப்புதலுடன் இத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி கைது நடவடிக்கையை மேற்கொண்ட ஹசலக்க போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி சந்தன நிஷாந்த மனுதாரருக்கு தனது தனிப்பட்ட நிதியிலிருந்து 30,000 ரூபாவை வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இழப்பீடு வழங்க போலீஸ் திணைக்களம் அல்லது போலீஸ் கூட்டு நிதியத்திலிருந்தோ எந்தவொரு நிதியும் பயன்படுத்தப்படவில்லை என்பதற்கான சான்றிதழை போலீஸ் மா அதிபர் நீதிமன்றத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் பிரிவு 3(1) கீழ் கைதுகளை மேற்கொள்ளும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை சுட்டிக்காட்டும் வகையிலான சுற்றறிக்கை ஒன்றை சட்டமா அதிபரின் அனுமதியுடன் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் உயர் நீதிமன்றம் போலீஸ் மா அதிபருக்கு இதன்போது உத்தரவிட்டுள்ளது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தமது கட்சிக்காரரை தர்மச்சக்கரம் பொறித்த ஆடையை அணிந்ததற்காக போலீசார் கைது செய்ததாகவும், எனினும் அது ஒரு கப்பலின் சுக்கானம் என்பது பின்னர் தெரிய வந்ததாகவும் நீதிமன்றில் குறிப்பிட்டனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இத்தீர்ப்பை வழங்கியுள்ளது. 2019 மே மாதம் 17ஆம் தேதி ஹசலக்க போலீஸ் பிரிவின் தர்மச்சக்கரம் பொறித்த ஆடையை அணிந்ததற்காக மனுதாரரை கைது செய்து தடுத்து வைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு நாடு திரும்பியுள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 28ஆம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவு ஜனாதிபதி உட்பட அந்நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். இதன்போது இருதரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது. இதன்படி மாலைதீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என்பன பரிமாறப்பட்டது. இந்த ஒப்பந்தங்கள் மாலைதீவு மற்றும் இலங்கை இடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதிக்கு மாலைதீவு ஜனாதிபதியினால் குறும்பா மால்டீவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசன விருந்துபசாரம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து நேற்று பிற்பகல் மாலே தலைநகரில் உள்ள சுல்தான் பூங்காவில் மாலைதீவு மற்றும் இலங்கைக்கிடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையிலான மரக்கன்றொன்றையும் ஜனாதிபதி நாட்டியிருந்தார். இந்த அரச விஜயத்தின் போது ஜனாதிபதி மாலைதீவின் இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் ஏற்பாடு செய்திருந்த வர்த்தக மன்றத்தை சந்தித்து உரையாற்றியதோடு மாலைதீவில் வாழும் இலங்கையர்களையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த அரச விஜயத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான சற்று பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. அண்மைய நாட்களில் இதுபோன்ற அறிவிப்பை வெளியிடும் மூன்றாவது G7 நாடாக கனடா இருக்கும் என அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். எனினும் ஹமாஸ் இல்லாது அடுத்த ஆண்டு பலஸ்தீன ஆணைக்குழு தேர்தல்களை நடத்துவது உட்பட ஜனநாயக சீர்திருத்தங்களை சார்ந்து தமது நடவடிக்கைகள் இருக்கும் எனவும் மார்க் கார்னி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இஸ்ரேல் போர் நிறுத்தம் மற்றும் பிற நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் செப்டம்பரில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக பிரித்தானியா அறிவித்த ஒரு நாள் கழித்து பிரான்ஸ் இதேபோன்ற அறிவிப்பை வெளியிட்ட ஒரு வாரத்திற்கு பின்னரும் கனடா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் ஐக்கிய நாடுகளின் 193 உறுப்பு நாடுகளில் ஏறத்தாழ 150 நாடுகள் பலஸ்தீன அரசாங்கத்தை முறையாக அங்கீகரித்துள்ளது. இந்நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றங்களின் விரிவாக்கம், காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமை ஆகியவை கனடாவின் வெளியுறவு கொள்கையில் வியத்தகு மாற்றத்திற்கான காரணங்கள் எனவும் மார்க் கார்னி மேற்கோள் காட்டியுள்ளார். செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய போதே காசாவின் மனித துன்பங்களின் அளவு தாங்க முடியாதது, அது வேகமாக மோசமடைந்து வருவது எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தாம் பலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹ்முது அப்பாசுடன் கலந்துரையாடியதாகவும் கனடிய பிரதமர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல நடிகை ராதிகா டெங்கு காய்ச்சல் காரணமாக தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் 5 நாட்கள் சிகிச்சையின் பின்னர் வீடு திரும்புவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலர்கள் சமூக ஊடகங்களில் ராதிகா விரைவில் குணமாக வேண்டும் என பதிவுகளை பதிவிட்டுள்ளனர். தனது உறுதியான மனோபாவத்தால் அவர் விரைவில் குணமடைவார் எனவும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியலை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ளார். இதன்படி நடிகை குஷ்பு உள்ளிட்ட 14 பேர் மாநில துணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பாஜக தேசிய தலைவர் நட்டாவின் ஒப்புதலுடன் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்படுகின்றனர். மாநில துணைத் தலைவர்களாக பலர் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் நடிகை குஷ்பு சுந்தரும் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக கேசவ விநாயகன் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.